ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி 2 டைம்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நடிகர் விஜய் வந்து எனக்கு எதிரி இல்லை அப்படின்னு சொல்லி. அவர் இளம் பெண்களின் தோள் மீது கை போடுவது, கட்டிப்பிடிப்பது போன்ற அந்த செயல்லாம் தான் அவர்கிட்ட பிடிக்கல. ஸோ அவர் வந்து அந்த பழக்கத்தெல்லாம் மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம். மற்றபடி அவர் வந்து தப்பான எண்ணத்தில் கை போட்டாரா, சரியான எண்ணத்தில் கை போட்டாரா, தங்கச்சியாக நினச்சி கை போட்டாரா, தன்னுடைய மகளாக நினச்சி கை போட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லாத ஒன்று. பெண்களை அதிகமாக தொடுறது, கட்டிப்பிடிப்பது போன்ற செயல்லாம் வந்து தவிர்க்கணும். இது ஒன்றும் சினிமா இல்லை அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயோட PR team மற்றும் விஜயோட சில தற்கூரி ரசிகர்கள்லாம் தினமும் எனக்கு வந்து வந்து அசிங்க அசிங்கமாக வந்து கமெண்ட் செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கொலை மிரட்டல்லாம் வந்து விடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து மனசுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. என்ன அப்படின்னா, என்ன அவன் அவன் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தப்போ வந்து பண்ணிட்டு வந்து ஜாலியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் ஆபாசமாக பேசி அருவருப்பு தக்கையில் வந்து உடம்பை காட்டி ஆபாசமாக வந்து பார்த்திங்கன்னா நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. ஆனால் நான் ஒரு நல்ல விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். இதுக்கு எதுக்கு இவ்வளோ வந்து கேவலமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியல, புரியலை. நான் அந்தளவுக்குலாம் ஒன்றும் தப்பான பையனாக இல்லைங்க. விஜய் வந்து விஜயா யாரோ ஒரு விஷயம் வந்து தப்புன்னு தெரிஞ்சுதுன்னா அதை வந்து தப்பு அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியும். ஸோ நான் போட்ட அந்த வீடியோ வந்து நானாக உருவாக்கி வந்து போட்டதில்லை. அது அத்தனை நியூஸ் சேனல்லையுமே அப்போ வந்து பார்த்திங்கன்னா டெலிகாஸ்ட் ஆச்சு. அதில் இருந்தால் நான் வந்து காப்பி பண்ணி வந்து கட் பண்ணி வந்து போட்டிருக்கேன். ஸோ இல்லாததை ஒன்றையோ இல்லை எடிட் பண்ணியோ வந்து பார்த்திங்கன்னா போடலை. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிக்குது அப்படின்னா அவங்க என்ன தான் தப்பு பண்ணாலும் வந்து அவங்களுக்கு வந்து கூஜா தூக்காதீங்க. தப்புன்னா வந்து தப்பு தான், அது யாராக இருந்தாலுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவரோட தப்பை சுட்டி காட்டணும். மற்றபடி அவங்க தப்பு பண்ணாலும் உங்களுக்கு பிடிச்ச நபர் அப்படிங்கிறதுனால வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி மற்றவங்கள வந்து கேவலப்படுத்தி வந்து தப்பாக பேசி மனசை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன இப்போ நீங்கள் திட்டி என் மனசை வந்து கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் பட்டுட்டு இருக்க கஷ்டத்தை மாதிரியே நீங்கள் பல மடங்கு வந்து கஷ்டத்தை வந்து படுவீங்க. கர்மா is boomerang அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன்.